மகனின் உயிர் தோழன். இது ஒரு அமானுஷ்ய கதை. அப்பா, நானும் நேத்தனும் வெளியே விளையாட போகிறோம். என் 5 வயது மகன் முன் அறையிலிருந்து கத்துகிறான். எனது அலுவலக அறையிலிருந்து நான் பதிலளிக்கும் முன் முன்கதவு திறந்து மூடப்படும் சத்தம் கேட்டது. அவன் போய்விட்டான். நான் பெருமூச்சு விடுகிறேன். ஒரு வருடத்திற்கு முன்பு என் மனைவி இறந்ததிலிருந்து என் மகன் நேத்தன் என்ற இந்த கற்பனை நண்பனை உருவாக்கி அவனுடன் தனது முழு நேரத்தையும் கழித்து கொண்டிருக்கிறான். தாயை இழந்த சிறுவன் இப்படி செய்வது இயல்பு என்றும் விரைவிலே அதை விட்டுவிடுவான் என்றும் மருத்துவர்கள் சொன்னார்கள். ஆனால் இந்த நேதனால் எனக்கு வேலையும் செலவும் அதிகமாகிறது. பொம்மைகள், ஆடைகள், புத்தகங்கள் மற்றும் காலணிகள் என அனைத்தையும் நான் ஜோடி ஜோடியாக வாங்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நேத்தன் என்ற ஒரு சிறுவன் இருப்பதைப் போலவே நான் தினமும் அவனிடம் நடந்து கொள்ள வேண்டும். நான் எனது அலுவலக வேலைக்கு திரும்பிச் சென்று கவனம் செலுத்த முயற்சிக்கிறேன். 10 நிமிடங்களுக்கு முன் முன்கதவு திறக்கும் சத்தம் கேட்கிறது. என் மகனின் குரல் கேட்டது. அப்பா, நாங்கள் திரும்பி வந்துட்டோம். வெளியே மழை பெருசாக பெய்யுதுப்பா. நான் மீண்டும் கத்துகிறேன். சேறு நிறைந்த காலணிகளை நன்றாக துடைத்து கொண்டு உள்ளே வா. நான் முடிக்கும் முன் மாடிக்கு விரைவாக செல்லும் காலடி சத்தம் கேட்கிறது. நான் என் அறைக்கு விரைந்தேன். சேறு படிந்த காலடி சுவடுகளின் அடையாளத்தை பார்க்கிறேன். சேற்று காலணிகளை சுத்தம் செய்யாமல் வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது என்று நான் எத்தனை முறை படித்து படித்து சொல்லியிருக்கிறேன். எனக்குள் கோபம் வெடித்து பொங்க மறுபடி கத்துவதற்கு நான் தயாராகையில் வினோதமான ஒன்றை பார்க்கிறேன். முன் அறையிலிருந்து மாடிப்படிக்கு செல்லும் வழியில் 2 ஜோடி கால் தடங்கள்.